Welcome simple life with DK. பாகற்காய் பொரியல். பாகற்காய் 3 பாகற்காய் எடுத்திருக்கேன். சிறு சிறுசாக மெலிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் போட்டேன். கடுகும் போட்டாச்சு. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததும் கருவேப்பிள்ளை, அடுத்தது வெங்காயம். வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்ததும் வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிட்டு எல்லாம் வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் 2, தனியாத்தூள் 1 ஸ்பூனு சேர்த்துட்டு பாகற்காய் போட்டு பரட்டி விட்டுடலாம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா பரட்டிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுண்டுட்டோம். இன்னும் தண்ணியெல்லாம் ட்ரை ஆன அப்புறம் வேர்க்கடலை பொடி போட்டோம்னா ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுவையான பாகற்காய் பொரியல் ரொம்ப அருமையாக இருக்கும். வேர்க்கடலை பொடியை தூவிட்டு நல்லா கலக்கி விட்டுடணும். ஒரு ஆவி வேர்க்கடலை ஸ்மெல் வறுத்தது தான் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சம் மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு திறந்து பார்த்துட்டா ஒரு 2 நிமிஷம் மூடிட்டு குக் ஆகிடுச்சு. பாகற்காய் பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை லைக், எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.